ஏய், இசை வர நேரம் எல்லாம் கரெக்டா இருக்குல்ல? ஆ, எல்லாம் சரியா இருக்குண்ணே. அண்ணே, இசை வந்துட்டானே. டேய், என்ன பாட்டுல போட்டிருக்க? நான் போடலண்ணே. நீ போட்டியா? பொண்ணு, நான் இதுக்குள்ள போட போறேன்.
ஜானப்பதான் போட்டாங்க.
அண்ணே. ஆ, லீதா தான் இப்பதான் சூப்பரா இருக்கீங்க.
என்னடா நடக்குறீங்க?
ஐயோ, என்ன நடக்குதுன்னு ஒண்ணும் புரியலையே. அண்ணே, என்ன நடக்குதுங்க? எனக்கு எப்படா தெரியும்? கிங்ஸின், லீதாதாவ உள்ள கூட்டிட்டு வா. நானே. நீதான்டா, லீதாதா உள்ள கூட்டிட்டு வா. சரிங்கண்ணே. என்ன லீதாதா அப்படி சாக்காய் பார்த்துட்டு இருக்கீங்க?
சாக்குலாம் ஒண்ணு இல்ல, எதிர்பார்த்ததுதான். சும்மா சும்மா பார்த்தேன். அது என்ன வித்தியாசமா நடக்குது?
போடா, லீதாதா கூட்டிட்டு வா. சரிங்கண்ணே. என்ன நடக்குன்னு ஒண்ணும் புரியல. லீதாதா வாங்க. டேய், வீட்டுக்கு வந்திருக்கவங்க இப்படிதான் கூடுவியாடா? நேரம் முகத்தை பார்த்து கூப்பிடுறா. சரிங்கண்ணே. வா. என்னைய வேடா கூப்பிட்டா? இல்லண்ணே, இல்ல, லீதாதாவ. அத்தி தம்பி மாட்டிக்கிட்டு முழி முழின்னு முழிக்கலாம். நல்ல நேரம் நான் அந்த இடத்துல நிக்கல. ஜானனே ஜானனே தான் மனசுல பேசுறது கூட புரிஞ்சிருது. டேய், லீதாதாவ நம்ம வீட்டுக்கு கூப்பிடுறா. சரிங்கண்ணே. உள்ள வா. டேய் கிங்ஸி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? லீதாதா உள்ள கூட்டிட்டு வா. உள்ள வா. ஆமா, உள்ள வா.
அப்புறம் ரவுடி கும்பல்லாம் வந்தாச்சா எப்படி?
நாங்க தான் ரவுடிகள். தான் நிக்கணும்ல, இவனுதான். இவனுங்களை விட இந்த ஊர்ல பெரிய ரவுடியே இல்ல. இவனுங்களை விட பெரிய ஆளு இந்த உலகத்திலே இல்ல. என் தம்பிகளுக்கு நிகர என் தம்பிங்க மட்டும்தான். இப்ப என் தம்பிகளுக்கு சரிசமமா இப்ப லீதாதாவும் கல்யாணம் இருக்கீங்க. நமக்குள்ளதான் மீட்டிங். என்னடா அண்ணன் சொல்ற சரிதானடா? அண்ணன் எது சொன்னாலும் சரிதான்.
ஏரியா பிரிக்கிறத பத்தி தானே இப்ப மீட்டிங்ல பேச போறோம்.
ஆமா ஆமா, நமக்குள்ள எதுக்கு சண்டை சச்சரவு எதுக்கு? அதான் உங்களுக்குள்ள பகுதியை உங்ககிட்டயும் எங்களுக்குள்ள பகுதியை நாங்களும் எடுத்துக்கலான்னு ஒரு சின்ன மீட்டிங்.
ஆ, அதுதான் சரி. அப்புறம் அந்த தேர்தலே
அத பத்தியும் கண்டிப்பா பேசியே ஆகணும்.
அப்ப சரி.
கிங்ஸ்லினே, கிங்ஸ்லினே, அண்ணே லீதாதாவை கூட்டிட்டு வான்னு சொன்னேன். மீட்டிங் அரேஞ்ச் பண்ணணும்ல. சரிங்க அண்ணே. கிங்ஸ்லின், எனக்கு என்னமோ அண்ணன் நமக்கு வச்ச டெஸ்ட் மாதிரி இருக்குது. இல்ல இல்ல டெஸ்ட் தான். லீதாதா என் சின்ன தம்பி கூட்டிட்டு வருவா, உள்ள வாங்க.
ஆ சரி.
ஆ கிளம்பிட்டோண்ணே, கூட்டிட்டு வா. ஆ ஆ சரிங்கண்ணே.
யார மாதிரி போறீங்க
அண்ணன் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
அப்படின்னா?
அண்ணன் இது எனக்கு வச்ச டெஸ்ட், நான் எப்படி நானே டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அண்ணனுக்கு ஒரு துளி கூட நம்ம மேல சந்தேகம் வரக்கூடாது. அப்படி ஒரு துளி சந்தேகம் வந்தாலும் நினைச்சாலும் நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்க வேண்டானே. அண்ணனை சாதாரணமா நினைக்காத, எனக்கு குருவே அவர்தான், புரிஞ்சுக்கோ நினைக்கிறேன். சரி வா கவின், நீ போலாம். ஆ சரிங்கண்ணே. உனக்கு என்னை பார்த்தா பயமானா இல்லையே?
இல்ல.
இவ இல்லைன்னு சொல்ற துணிப்பிலே இவருக்கு ஆல்ரெடி என்ன தெரிஞ்ச மாதிரி இருக்குதே. என்னை பார்த்தாலே பயப்படுவாங்க, இவ பயப்படல. என்னை பார்த்து பயப்படலன்னா எனக்கு நெருங்கினவங்களதான் இருக்கணும். நிஜமாவே உனக்கு என்ன பார்த்தா பயம் இல்ல?
இல்ல.
ஆமாமா, லீதாதா வச்ச எப்படி பயம் வரும்?
எனக்கு பொதுவாவே எப்பவுமே பயம் வராது. அதான்.
ஒருவேளை இவ கேரக்டர் இதா இருந்தா நான் எப்படி தெரிஞ்சுக்கிறேன்? ஆனா இவளே மாதிரி. சரி லீதாதா வாங்க எங்க வீட்டுல சாப்பிடலாம்.
இல்ல எனக்கு வேண்டாம், நான் வரும்போதே சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்.
லீதாதா அப்படிலாம் சொல்லக்கூடாது, எங்க வீட்டுல சாப்பிட்டே ஆகணும்.
அது வந்து
ஏன் என்னாச்சுடி? நான் உங்க வீட்டுல சாப்பிட்டேன்ல.
அது வந்து
சரி முத எங்க வீட்டெல்லாம் சுத்தி பாரு. ம்
நான் இந்த வீட்டுல வாழவே செஞ்சிருக்கேனே. அத்தே. சரி.
லீதாதா மாதிரியே இல்லை இப்ப பாக்கிறதுக்கு.
இல்லையே, நான் லீதா தான்.
இல்ல இப்பதான் படிக்கிற புள்ள மாதிரி தெரியுது. அதான் அது வேற ஒண்ணும் இல்ல, நீ போட்டுக்க ட்ரெஸ்ஸா கூட இருக்கலாம்.
அது ஒண்ணும் இல்ல, உங்க வீட்டுக்கு வரல, அதான் இதை எடுத்து போட்டு வந்தேன்.
ம் நல்லா இருக்கு. சரி எங்க வீட்டெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வா, நம்ம வந்து வெளியில போலாம்.
நம்மள
ம் துணைக்கு கிங்ஸ்லி வருவா.
சரி.
அவனை பார்த்து பயப்படாத, அவன் மீச வச்ச குழந்தை அவ்வளவுதான்.
மீச வச்ச குழந்தை.
ஆமாமா, அவன் மீச வச்ச குழந்தைதான்.
சரி.
சரி வீட்டுல சுத்தி பார்த்துட்டு வா.
சரி, அது இருக்கட்டும். நான் உங்களை என்ன சொல்லி கூப்பிட?
உனக்கு எப்படி தோணுதோ அப்படியே கூப்பிடு. ஜானும் கூட கூப்பிடு.
இல்ல.
மாமா,
சான் மாமா.
ஜான் மாமா, இந்த பொண்ணு கூப்பிட்டா எனக்கு என்னமோ பண்ணுது. யார் இந்த பொண்ணு? ஜான் மாமானே கூப்பிடு, நல்லா இருக்கு.
அப்போ இந்த வீட்டுல மூணு இடுதடி பையன் இருக்கானுல, அவனுல எப்படி சொல்லி கூப்பிட?
மாமானே கூப்பிடு. அப்புறம் இங்க ஒருத்தன் நின்னானே என் தம்பி மீசக்காரே, அதான் மீச வச்ச குழந்தை கிங்ஸின், அவனை மட்டும் மாமான்னு கூப்பிடாத,
ஏன்
அவனுக்கு பிடிக்காது.
ஏன் பிடிக்காது?
அவன் குணமே அப்படிதான், அவனை யாரும் ஒரு முறை சொல்லி கூப்பிடக்கூடாது.
அப்ப நான் எப்படி கூப்பிட?
என்னங்கன்னு கூப்பிடு.
கிங்ஸே அண்ணே, ஆ நம்ம இசைக்கு வீடு புள்ள சுத்தி கட்டுறா. ஆ சரிங்கண்ணே, வர சொல்லுங்க. போமா, அவன் வீட்டுல சுத்தி கட்டுவான்.
ஆ சரிங்க மாமா.
அவனை என்னங்கண்ணே கூப்பிடு.
ம் சரி.
போயிட்டு வா. என் வாழ்க்கையில என்னமோ நடந்திருக்கு, எல்லாத்தையும் இவங்க மறைக்கிறாங்க என்கிட்ட இருந்து. எனக்கு துரோகம் செஞ்சவா யாரு? நான் அந்த நிலைமையில நாலு வருஷம் வாழ்ந்திருக்க யாரு காரணம்? கம்பீரமா சிங்கம் மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தேன்னா நாலு வருஷம் குழந்தை மாதிரி. நான் ஏன் அப்படி வாழ்ந்தேன்? அப்படி வாழ்ந்ததுக்கு யாரு காரணம்? இந்த இசை யாரு? இவ போட்டோ எப்படிங்க? இவ என்னமோ நேத்து நினைக்க என்கிட்ட பழகுன மாதிரி இல்ல. இவளுக்கு எனக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குது. எதுக்காக தம்பிங்க என்கிட்ட எந்த உண்மையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க? நானா கேட்கறது எனக்கு மரியாதை கிடையாது. இவளை என்கிட்ட மறைக்கிறானா அப்போ இவ சம்பந்தப்பட்டவங்க தான் எனக்கு துரோகம் பண்ணாங்களா? இல்ல எனக்கு பொண்ணுங்க பிடிக்காதனால என் தம்பி ஏதோ சொல்லலையா? கிங்ஸி என்கிட்ட எதையும் மறைக்க மாட்டான். எனக்கு துரோகம் பண்ணவா யாரு? அவ சம்பந்தப்பட்ட பொருள் எதுவும் இருக்குது. அது எதுவா இருந்தாலும் சரி சுக்கு நூறாக்கிடுவேன். அந்த உறவே இல்லாம ஆக்கிடுவேன். எனக்கு துரோகம் பண்ணது யாரு? ஏன் எனக்கு எதுவுமே ஞாபகத்துல வர மாட்டேங்குது? பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. நான் யாரு? இல்ல தம்பி கிட்ட எதுவும் காட்டிக்க வேண்டாம். இந்த பொண்ணை பார்த்தா மட்டும் நான் கொஞ்சம் நல்லா இருக்கேன். மத்தபடி நான் யாரு நான் யாருன்னு கேட்டு கேட்டு எனக்கு துரோகம் பண்ணது யாருன்னு கேட்டு கேட்டு நான் பைத்தியக்காரனாயிரும் பொழுது. இந்த பொண்ணு இந்த பொண்ணு இல்ல இவன் நம்ம வீட்டுல இருந்தா என்ன? வாங்க உள்ள வாங்க,
என்ன இப்படி சொல்றீங்க?
உள்ள வாங்க, சுத்தி பார்க்க வாங்க.
என்னங்க?
ம் உள்ள வாங்க.
ஆமா இல்ல,
அவனை பத்தி தெரியாது. உள்ள வா.
மரியாதை ரொம்ப முக்கியம். வாங்க போங்கன்னு சொல்லுங்க.
வாங்க.
ம் போங்க. இன்னைக்கு நல்லா ஆட்டி படைக்கலாம் போலுக்கு. வாங்க போங்கன்னு சொல்லணும் சரியா?
கிங்ஸே, அவ ஆசைப்பட்ட மாதிரி வாங்க போங்கன்னே சொல்லு. ஆ சரிங்கண்ணே,
அத்தே, இது கூட நல்லா இருக்குது. வாங்க போங்கன்னு தான் சொல்லணும்.
வாங்க.
இனிமேல் அப்படித்தான் சொல்லணும். இது யார் ரூமே?
தம்பி ரூமு.
ஓ
சரி வாங்க
அதான் இங்க யாரும் இல்லையே.
வாங்க. என்ன
அத்தை இங்க யாரும் வரலையே. ரூம பூட்டி தானே இருக்கு. சப்பா முடியல.
தண்ணி எதுவும் வேணுமா?
ஆமா நான் இதுல உட்கார்ந்துக்கிறேன், காலெல்லாம் வலிக்குது.
சரி. கவி, தண்ணி கொண்டு வா. இங்க பாரு, எங்க அண்ணன் எங்களை பத்தி ஏதோ தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உன்ன வர வச்சிருக்கான். எதையாவது உலகத்திலேயே தொலைச்சிடாத. வாய மூடுறா. இல்லனே அவ பாட்டுக்கு எதுவும் உளரக்கூடாதுல்ல. வாய மூடு. இல்லனே அண்ணனுக்கு ஏதோ சந்தேகம் வந்திருக்கு. சரி பாத்துக்கலாம். இல்லனே இவன் அங்க வர சொல்லும் போதே அண்ணனுக்கு சந்தேகம் வந்திருக்கு. இன்னைக்கு என்ன தெரியல, பார்த்த அன்னைக்கு வந்திருக்கு. அதை நம்மள செக் பண்ணி பாக்குறான். நாம எப்படி நடந்துக்கிட்டோன்னு. இல்லைன்னா நம்மள போய் இவளுக்கு பணிவிட செய்ய சொல்லுவானா? அதுலயே குறிப்பா இவ கூட உங்களை அனுப்புறானா? என்னமோ அவன் கண்டுபிடிக்க நினைக்கிறான்னு அர்த்தம். சரிடா, நான் போத்துக்கணும், நீ கிளம்பு. லீதாதா லீதாதா என்னங்க? சரி நீ பாத்துக்க. கிளம்பு. இது தம்பி ரூமு, பாத்துக்கிடுங்க.
அப்பா முடியல, யாரும் இல்ல.
புரிஞ்சுக்க,
புரிஞ்சுக்கவா? நான் தனியா மட்டும் மட்டும் என்னெல்லாம் பண்றீங்க இப்ப பாருங்க.
மெதுவா
தண்ணி சரசு அடிச்சுட்டு சிந்திட்டு
பாத்து. தள்ளி நில்லு போ.
முடியாது. அத்தா இங்க யாரும் இல்லல்ல.
தள்ளி நில்லு போ.
ஆ அப்படியா? கொஞ்சம் இங்க பாருங்க, இங்க பாருங்கன்னு சொன்னேன்.
இசை வேண்டாம் போ. படுத்தாதடி போ.
விட்ட மாட்டேன்.
இசை வேண்டாம் சொன்னா கேளு. தள்ளி நில்லடி போ. திடீர்னு நான் செக் பண்ண வருவோம். தள்ளி நில்லு. வேண்டாத வேலை பாத்துறத, சும்மா இரு. அடுத்த ரூமுக்கு போலாம் வா.
ஒன்னும் தேவையில்லை, எனக்கு இங்கதான் வேணும்.
சொன்னா கேளு, அண்ணன் வந்துட போறான். இங்க பார், எங்க அண்ணன் யாருக்கும் எந்த வேலையும் என்ன செய்ய விட மாட்டான். நான் எவனுக்கும் செஞ்சது கிடையாது. ஆனா உன் பின்னாடி என்ன சுத்த வைக்கிறான். அப்ப அவன் எதையோ உன்னை தேடுறான்னு அர்த்தம். அவனுக்கு துரோகம் செஞ்சவங்க யாருன்னு கண்டுபிடிக்கல மும்முரமா அலையறான். ஒருவேளை உன்னை வச்சு கண்டுபிடிச்சிட்டானா ராஜா நிலைமை என்னத்துக்காகும்?
அத யாரும் துரோகம் பண்ணலையே. நீங்க விஷயத்த சொல்ல வேண்டியதானே? இல்ல இதுதான் நடந்துச்சுன்னு சொல்ல வேண்டியதானே?
அடுத்த நொடி கொலைக்காரன் வந்து நிப்பான். பரவாயில்லையா? உனக்கு ஜானனை பத்தி தெரியாது. நான் இப்போ சொல்றேன், எனக்கு குருவே அவன் தான். இன்னொன்னு, நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியில வர்றதுக்கு காரணமா அவன் தான். உனக்கு நிறைய உண்மை தெரியாது, சும்மா இரு. அவன் இப்படியே இருக்கணும், அதுதான் அவனுக்கு நல்லது. அதுக்காக நாங்க என்ன தியாகம் வேணாலும் செய்ய ரெடியா தான் இருக்கோம். அவனுக்கு எதுவும் தெரிய வேண்டாம்.
அதையும் மீறி மாமா கண்டுபிடிச்சிட்டாருன்னா
பயமா தான் இருக்கு. அத நான் இருக்குல்ல,
அப்படின்னா
நான் பலியாடாவேன்.
கொன்னுருவேன். அப்ப ஏன் நிலைமை?
அந்த அளவுக்கு ஆகாதே, ஆக விட மாட்டேன்.
இங்க பாருங்க சொன்னேன், முரட்டு பயல, கொஞ்சம் இத பாருங்க.
வேண்டாண்டி சொன்னா கேளு.
என்ன பார்க்க சொன்னேன்.
வேண்டாண்டி
இப்ப என்ன பார்க்க போறீங்களா? இல்ல நான் உங்களுக்கு ஒண்ணு கொடுத்துருவேன்.
வேண்டாண்டி.
பாருங்க.
சரி தள்ளி நில்லு.
முடியாது.
வேண்டாண்டி, நானும் விழுந்துருவேன், மாட்டிக்கிடுவோம். தள்ளி நில்லு. நான் தான் உன் விஷயத்துல எப்படின்னு உனக்கு தெரியும்ல.
வேணும்
வேண்டாம் சொன்னா கேளு, அண்ணன் வந்துட போறான் போ.
வேணும்னு சொன்னேன். நான் நேத்துல இருந்து நான் நானாவே இல்லை. நேத்து நீங்க நடந்துகிட்ட விதம் எனக்கு இருக்க பிடிக்க வைக்குது.
என்னடி சொல்ற?
யாரும் என்ன பாத்திரக்கூடாதுன்னு என்னை பொத்தி பொத்தி பார்த்ததே. நான் அவமானப்பட்டாலும் நான் அவமானப்பட்டுறக்கூடாதுன்னு என்னை அவ்வளோ பாதுகாப்பா பார்த்ததே. எனக்கு அவமானம்னு அதை தாங்கிக்க முடியாம நீங்க பண்ணினது எல்லாம் எனக்கு இப்போ உங்க மேல
அது
வேணும்.
அண்ணன் வந்துருவான், வா போலாம்.
சொல்றேன்ல.
வேண்டாண்டி.
சோகம் என்கிறேன்.
தாயாய் வருகிறார்.
நீ என் சொத்து, என் சொத்து. எனக்கும் நேரத்துல இருந்து ஒரு மாதிரி தான் இருக்குது. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் எனக்கும் ஒரு மாதிரி தான் இருக்குது. உன்னை என் கூடயே வச்சுக்கணும்னு ஆசையா இருக்கு. என் மார்பில எப்பவும் உன்னை தாங்கி பொத்தி பாதுகாக்கணும்னு ஆசையா இருக்கு. உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. உங்களை சேர்ந்து வாழணும் போல ஆசையா இருக்கு. ரொம்ப ஆசையா இருக்குடி. நான் நானாவே இல்லை. எனக்கு இன்னைக்கு பிடிக்கவே இல்லை. உன் ஞாபகமாவே இருந்தது. இது நானானு எனக்கே சந்தேகமா இருந்தது, வெறுப்பா இருந்தது. உன்னை பார்த்த உடனே சந்தோஷமாவும் இருந்தது, அதே நேரத்துல பயமாவும் இருந்தது.
எனக்கு இப்போ நீங்க வேணுங்க. என்னால பிரிஞ்சு இருக்க முடியல. அது என்னமோ தெரியல, நிஜமாவே நேற்று நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் கொஞ்சம் வித்தியாசமா தான் எனக்கும் தோணுது. இப்ப உங்க கூட இருக்கணும் போல இருக்குங்க.
எனக்கே அப்படி தோணுது. அப்போ உனக்கு தோணாதா? நிச்சயமா ஒரு நாள் மாறும். சரியா? நான் இருக்கேன்ல, என்ன நம்புறல நீ?
நம்புறேன். உங்க மார்பிள இதே மாதிரி எப்பவும் சாஞ்சுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. நிரந்தரமா சாஞ்சுக்கிட்டு இருக்கணும் போல இருக்கு. சுகமா இதமா இருக்கு. இப்படியே இருக்கட்டுமா?
அதுக்கான காலம் இன்னும் வரலையே.
ப்ளீஸுங்க, நீங்க தானே ஏதாவது முடிவெடுக்கணும்.
சீக்கிரம் எடுக்கிறேன்டி.
ம், சரி,
நதிகளில் நீங்கள் நீந்துதம்மா, அதில் நதிக்கொரு வலியும் இல்லையம்மா. உன் நினைவுகள் இதயத்தில் நீந்துதம்மா, அதில் எனக்கொரு வலியும் இல்லையம்மா.
நம்ம இப்போ சேர
சீக்கிரம். ரொம்ப ஆசையா இருக்குடி. உன் கூட சேர்ந்து வாழ மனசு ஏங்குதுடி.
போல ஒண்ணு சேர்ந்து மலை போல வாழ்ந்திருப்போம். சாடும் மகராணி மரம் போல ஒண்ணு சேர்ந்து மலை போல வாழ்ந்திருப்போம்.
சீக்கிரம் நல்ல முடிவெடுங்க.
சரி, கஷ்டப்படுத்திட்டுடாடி. நான் நேற்று உன்கிட்ட அப்படி நடந்துக்க கூடாதுல்ல. நான் அப்படி நடந்துக்கிட்ட போய் தானே உனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சுதே.
இல்ல, சந்தோஷமா தான் இருக்கு. இந்த ரவுடி பையன், இந்த முரட்டு பையன் எனக்கு சொந்தமாயிட்டான்ல.
ஆனா எனக்கு ரொம்ப குத்தோட இருக்குடி. கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோம்னு தோணுது. சாரிடி, சாரி.
சும்மா இருங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
கஷ்டமா இருக்கு. அண்ணா அண்ணா வந்துட்டு இருக்கோம். சரி, ஈஸியாக தெரியல.
என்னங்க?
அண்ணன் வந்துகிட்டு இருக்கானா? போ.
இல்லைங்க, எனக்கு உங்ககிட்ட போக மனசு வர மாட்டேங்குது.
அண்ணன் வந்துகிட்டு இருக்காண்டி. இசை போவா, நீ சும்மா இரு. என் தங்கம்ல, என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல? போ, அண்ணன் வரான் பாரு, போ.
எனக்கு நடக்கிறதெல்லாம் பார்த்து ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு நீங்க வேணும்.
சொல்றல, நான் அப்படி விட மாட்டேன்டி. என் மேல நம்பிக்கை இரு. அண்ணா அண்ணன் வந்துகிட்டு இருக்கானே.
இல்ல, எனக்கு உங்ககிட்ட போக முடியலங்க.
சரி, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல, போ, தள்ளி நில்லு. இசை காயன் சாரிண்ணே, மாட்டிக்கிடாதானே. போவா போவா, அவ வழி அவளுக்கு தான் தெரியும். போ, தள்ளி நிப்பா, நீ போ. ஐயோ, என்ன அண்ணன் வந்துட்டானே. வாங்கண்ணே.